நல்லா
இவரே பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
சரி, எதனா உதவி இருந்தால் சொல்லுங்கள். சரிங்களா? நம்ம பண்ணுவோம்.
சரி சார்.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு.
விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. என் பிள்ளை, இது என் பொண்ணுங்கண்ணா. என் பொண்ணுக்கு நான் ரொம்ப லோனுகளை வாங்கி அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி பிரட்டி முடிஞ்ச அளவுக்கு என்னால் 3 வருஷம் நான் முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சேன். என்னால் இந்த வருஷம் ஃபீஸ் கட்ட முடியல. நாங்கள் பெரியகுளத்துலேருந்து பக்கத்தில் இருக்க டி வாடிப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே ஒரு தம்பிகிட்ட உதவி கேட்டிருந்தேன். இப்படி தெரிஞ்சவங்க இருந்தால் இப்படி விஜய் அண்ணாவுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், பிள்ளைக்கு படிக்க வைக்கிறதுக்குன்னு கேட்டிருந்தேன். அந்த தம்பி பிரகாஷ் அண்ணன் நம்பர் கொடுத்தாங்க. நான் பிரகாஷ் அண்ணனுக்கு ஃபோன் அடித்து சொன்னேன், பேசினேன். நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னாங்க. உடனே வந்து எனக்கு செஞ்சாங்க. பிரகாஷ் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது தளபதி ஃபேன்ஸுக்காக மட்டும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பப்ளிக், அதாவது பொதுமக்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது இப்போ புயல்லாம் வந்தனால அதோட வீடியோஸ் தான் நிறைய நம்ம சேனலில் வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ அதனால இதை கொஞ்சம் இந்த வீடியோ தள்ளி போடுறேன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி நாங்கள் பண்ண ஒரு ஈவெண்ட்டு. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் சோஷியல் மீடியாலலாம் பார்த்துருப்பீங்க, தேனி மாவட்ட இளைஞர் அணி தலைமை சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரியதர்ஷினின்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வித்தொகை கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்கள் இயக்கம் சார்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி நாங்களும் ஒன்று பண்ணியிருந்தோம். அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்தது. ஸோ அதை கண்டிப்பாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கத்தோட எங்களோட ஆஃபீஸ்ன்னு சொல்லலாம். அதாவது வில்லிவாக்கத்தில் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக நாங்கள் வச்சிருக்க ஆஃபீஸு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் கிட்டே ஆகுது நம்ம இந்த ஆஃபீஸ் வச்சு. ஸோ நிறைய பேருக்கு தெரியும், வில்லிவாக்கத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு தளபதி ஆஃபீஸ் எங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம வீடை தான் காட்டுவாங்க, நம்ம ஆஃபீஸ் தான் காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ப்ராப்ளம்னு சொல்லலாம். ஸோ படம் டைம்லும் சரி, டிக்கெட் கொடுக்குறதா இருந்தாலும், போஸ்டர்ஸ் கொடுக்குறதா இருந்தாலும், ஏதாவது நலத்திட்ட உதவிகள் இருந்தாலும், அதோட டிஸ்கஷன்ஸ் எல்லாமே நம்ம இங்கே தான் நடத்துவோம். அதனால் பப்ளிக்கு ஒரு 40% பப்ளிக்கு நம்ம இடம் தெரியும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம இப்போ படத்துக்கு பார்த்தீங்கன்னா நாதமுனி தேட்டரில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவோம். வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிலாம் படம் ரிலீஸ்னால், அதாவது இப்போ பீஸ்டோ இல்லை லியோவோ இந்த மாதிரி ரீசெண்டாக வாரிசு எல்லா படத்துக்கும் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம நலத்திட்ட உதவிகள் பண்ணுவோம். அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த தேட்டரில் வேலை செய்கிறவங்க, அதாவது செக்யூரிட்டி வாட்ச்மேன்லேருந்து பார்க்கிங்கில் இருக்கவங்க, அப்புறம் இந்த டிக்கெட் கவுண்டெல்லாம் பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து வந்து இத்தனை டிக்கெட் இங்கே போயிருக்கு. ஸோ எல்லாம் பார்க்குற மாதிரி நிறைய ஸ்டாஃப் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், அவங்களோட சம்பளம்லாம் ரொம்ப கம்மின்னே சொல்லலாம். ஸோ நம்ம பண்ணுற ஃபங்க்ஷன்ஸ் நலத்திட்ட உதவிகள்லாம் இவங்கெல்லாம் கீப் போனால் பார்த்துட்டு இருந்திருக்காங்க, இவங்க நிறைய பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இது முடிஞ்ச உடனே ஒருத்தர் வந்து என்னை வந்து மீட் பண்ணார். ஒரு வயசானவர்னு சொல்லலாம். அவரோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை சீட்ஸ் போகுதுன்றதை கணக்கெடுக்கிறது அவரோட ஒர்க்கு. ரொம்ப குறைந்த சம்பளம் சொல்லலாம். நிறைய பர்சனல் இஷ்யூஸ்லாம் அவருக்கு இருக்குது. வீட்டில் யாருக்கும் ஆப்ரேஷன் நடந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இவர் நம்மளோட ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு நம்மளை ஒரு நாள் ஆஃபீஸில் மீட் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு மூலயமா வந்து நம்மளை மீட் பண்ணார். ஸோ அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா கையில் ஒரு என்வலப் கவர் எடுத்துகிட்டு வந்தார். ஸோ இதை காட்டுறேன். இது நடந்து நான் சொல்கிற கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. இந்த என்வலப் கவர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தார். ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா திரு அஸ்வின் சார் எனக்கு கொடுத்துருக்காரு, தளபதி விஜய் மக்கள் இயக்கம் தலைவர், வில்லிவாக்கம் தலைவர்னு சொல்லி எனக்கு ஒரு இது கொடுத்துருக்காரு. அவர் ஃப்ரம் டூ எல்லாம் போட்டு ஒரு என்வலப் கவர். என்னடா இதுன்னு சொல்லி நம்ம ஓப்பன் பண்ணோம். அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் உதவி கேட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. ஸோ முதல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இது பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த லெட்டர் இருந்தது. கிட்டத்தட்ட 1 2 3 3 பேஜ். மூணாவது பேஜில் பார்த்தீங்கன்னா அதோட கணக்கு, அதாவது அவர் பொண்ணு படிப்புக்கு செலவுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி ஒரு கணக்கு. ஸோ இது கொடுத்து 1 இயர் ஆகுது. இதில் வந்து டீட்டெயிலாக எழுதியிருக்காரு. இதை நான் படித்து சொல்லணும்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். அப்புறமா இது படித்த அப்புறம் இது வேணாம், இதை ஷேர் பண்ண வேணாம். இது என்ன விஷயம்னா அவரோட ஃபேமிலி இஷ்யூஸு. ஸோ அதுக்கப்புறம் அவரோட பையன் ஒருத்தர் இறந்துருக்காரு ஆக்சிடெண்ட்டில். ஸோ படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ அவரோட பொண்ணு கிருத்திகா அவங்களோட படிப்பு செலவுக்காக தான் ஒரு மனு மாதிரி நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. எனக்கு அதிசயமாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டடாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நான் பார்த்தோன்னா அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன இந்த மாதிரி பிரிண்டடாக கொடுத்துருக்கீங்களே, இந்த எனக்கு தர இடத்துல மட்டும் என் பேர் எழுதி கொடுத்துருக்காரு. அப்போ நான் கேட்டேன், இது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்களா இந்த மாதிரின்னா அவர் சொன்னார், ஆமாங்க, இங்கே இருக்கிற எல்லா அரசியல்வாதிக்கும், அதாவது பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்க எல்லா அரசியல்வாதிக்கும், நிறைய கட்சிக்காரங்க, நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்குல்ல இங்கே இருக்கிற இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல எல்லா கட்சி ஆஃபீஸுக்கும் அவருக்கு இந்த மாதிரி ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்கேன். அதே இதில் பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு நமக்கும் இந்த மனு கொடுத்துருக்கேன்னு சொன்னார். ஸோ அப்போ நான் வந்து இது வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்காங்க, நம்மளோட பெரிய கட்சிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக அவருக்கு உதவி வந்து சேரும் என்றனால பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து பெருசாக ஓகே நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன் சார்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. நமக்கு நிறைய மனு, நிறைய லெட்டர்ஸ் வரும். அதுக்கெல்லாம் நம்ம சின்ன சின்ன உதவி, இந்த பூ கட்டுறவங்க, அப்புறம் இந்த கோவில் சைட்லலாம் வேலை செய்கிறவங்க, அவங்களாம் வந்து நம்மகிட்ட இது பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு அரிசி வாங்கி கொடுக்குறது, நம்மளால் ஏதோ நலத்திட்ட உதவிகள் நம்ம பண்ணிட்டு தான் இருந்தோம், போயிட்டே இருந்தது. ஸோ 1 இயருக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதே நபர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிற நிர்வாகி இருக்கார் கலீல் அகமதுன்ட்டு, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி பொண்ணோட படிப்பு செலவுக்கு கேட்டிருந்தேன், எதுவும் சொல்லலை, அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னோன்னா அவர் என்கிட்ட வந்து கேட்டார், இந்த மாதிரி அஸ்வின் இந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்களா, எதுவும் ஆக்ஷன் எடுக்கலைன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. என்ன மாதிரி சொல்கிறீங்க, ஒரு வருஷம் ஆகுது இன்னும் அவங்களுக்கு உதவி கிடைக்கலையா, நம்மகிட்ட கொடுத்துருந்தாங்க, நம்ம அது பார்த்தோன்னா அவர் நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோன்னா நான் நினச்சேன் யாராவது ஒருத்தர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அப்படின்னு இல்லை யாரும் பண்ணலன்னா நான் அவரோட நம்பர் வாங்கி அவர் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னா அவர் சொன்னார், இல்லை சார் யாருமே ஹெல்ப் பண்ணல, எனக்கு இப்போது ஒரு வருஷத்துக்கு ஃபீஸு இத்தனை இத்தனை நாளைக்கு நீங்கள் கட்டணும்லாம் நான் சொல்ல, எனக்கு ஒரு மாதத்துக்கு இல்லை 2 மாதத்துக்கு முடிஞ்சால் பண்ணால் போதும், ஆனால் மற்றபடி நிறைய சைட்லேருந்து நான் உதவி கேட்டிருக்கிறேன், அவங்கவுங்க எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறாங்க, ஏன்னா எந்த அரசியல்வாதியும் எந்த கட்சிக்காரங்களும் எனக்கு பண்ணலை அப்படின்னாங்க. ஸோ ஒரு இமீடியட்டாக நம்ம ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லி நம்ம நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 10,000 ரூபா பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார் 11,000 சில்லறை வந்து செலவாகுது, எனக்கு ஒரு 10 ரூபா இருந்தால் நான் ஓரளவுக்கு இப்போ சேஃப் ஆகிடுவேன்னு உடனே டிசம்பர் 4ஆம் தேதி நம்ம தளபதி விஜய் என்ன திரையுலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 31 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஸோ அந்த விதமாக பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி உங்களுக்கு தெரியும் புயல் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அன்னைக்கு காலைல ஒரு 10 மணி 11 மணி போல் நாங்கள் நிர்வாகிங்க, எங்கள் செயலாளர் ஒரு 2-3 பேர் நாங்கள்லாம் சேர்ந்து நம்ம வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா இருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். இதை நான் ஏன் இவ்வளோ பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு பண்ணுறதுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார், எந்த அரசியல்வாதியுமே வரல, அதனால தான் நான் விஜய் மக்கள் இயக்கத்தை தேடி வந்தேன், தளபதி மக்கள் இயக்கத்தை தேடி வந்தேன், வந்து கொடுத்துருந்தேன். ஸோ நீங்களும் எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு நினச்சோம். நான் சொன்ன அவர்கிட்ட, நீ உங்களுக்கு உதவி கிடச்சிருக்கோம் ஐயா, நான் மன்னிச்சிருங்க, உங்களுக்கு உதவி கிடச்சிருக்காங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கட்சி ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்கீங்க, ஆளுங்கட்சிக்கு கொடுத்துருக்கீங்க, எதிர்கட்சிக்கு கொடுத்துருக்கீங்க, எல்லாம் என்கிட்ட சொன்னீங்க. ஸோ அதனால் உதவி உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதே ஒரு கூட்டத்தில் எங்களுக்கும் சரி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுத்தீங்கன்னா நான் நினச்சேன். நான் உங்களுக்கு உதவி கிடைக்கலன்றது எங்களுக்கு லேட்டாக தான் தெரிய வந்து, அதான் உடனே தெரிஞ்சு உடனே நாங்கள் இறங்கி பண்ணோம். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோம். சார் இந்த மாதிரி கல்வித்தொகை பண்ணலான்னு இருக்கோம், அவங்க உதவி கேட்டிருக்காங்க, நான் உடனே நீங்கள் பண்ணுங்க, ஆனந்த் சார் சொன்னார், உடனே நீங்கள் பண்ணுங்க, நான் சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நீங்கள் உடனே அதை பண்ணுங்க, உதவி கேட்டிருக்காங்கன்னா. நான் கல்வி தொகைன்னும் போது நம்ம தளபதி விஜய்னா கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக 10th +2லாம் நல்ல மார்க் எடுத்தவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சார் 234 தொகுதியிலும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர் அவர், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உடனே நாங்கள் அதை பண்ணோம். இந்த மாதிரி மனுன்றது நம்ம மக்களுக்கு ஆஃபீஸுக்கு இப்போ ரெகுலராக வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது உறுப்பினர் கார்டு கேட்டு இன்னொரு அதிசயமான விஷயம் பாருங்கள், உறுப்பினர் கார்டு கேட்டு நமக்கு வந்த ஒரு மனு தான் இது. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர், வில்லிவாக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டர். ஸோ இவரை பற்றி நம்ம விசாரிக்கும் போது இவர் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் அவரோட ஃபீஸேவாம். இங்கே வில்லிவாக்கத்தில் ரொம்ப வருஷமாக இருக்காராம். பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு மேலே வாங்கவே மாட்டாராம். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாரு. ஸோ அவர் நமக்கு தளபதி விஜய் மக்கள் இயக்கத்துக்கு உறுப்பினர் மனுன்னு சொல்லி நமக்கு அவரோட நம்பர் போட்டு அவர் ஒரு லெட்டர் ஒன்று உள்ளே எழுதி அவர் இதில் சேர விருப்பப்படுறேன்னு சொல்லி அவரோட ஐடி ப்ரூஃப்லாம் வச்சு நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ பார்க்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்மளை தேடி வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தேனியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நல்ல ட்ரெண்டிங் சொல்லலாம், பிரகாஷனா. ஸோ அவர் விஷயம் அவரோட சமூக வலைத்தளத்தில் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி 25,000 பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காரு. பிரியதர்ஷினி அவங்க பேர். அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, 4வது இயர் என்னமோ படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து படிப்புக்கு அடுத்து கண்டினியூ பண்ண முடியலன்னு சொன்ன உடனே இமீடியட்டாக இளைஞரணி, தேனி மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக பிரகாஷனா அவங்க டீம் எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு நேரடியாக போய் ஆனந்த் சார்கிட்டே அந்த பொண்ணு பேசியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தேன். ஸோ நல்லா படிங்கன்னு சொல்லி வாழ்த்தி 25,000 கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் பண்ணலங்க, மக்களுக்கு பல மாவட்டத்தில் பல இடத்துல ரொம்ப வருஷமாக அது நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ டீட்டெயிலாக பண்ண காரணமே இதுதான் நான். ஸோ ஒரு பொண்ணோட படிப்பு நம்ம தளபதியே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, படிப்பு கல்வி ரொம்ப முக்கியம். அதனால் எல்லாருமே, அதாவது அவரே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக தளபதி விஜய் என்னன்னா நிறைய பேரை வெளியே தெரியாமல் நிறைய பேர் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு ப்ராப்பராக எடுத்துகிட்டு வரோம். இதோட வீடியோஸ் ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த தளபதி விஜய் அண்ணனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை இந்த வீடியோஸ் பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், நிறைய தளபதி விஜய் அண்ணனோட மக்களுக்கு அப்டேட்ஸ், நிறைய என்னோட பிளாக்ஸ் வீடியோஸ்லாம் பேக் நம்ம சேனலில் ரோட் சைடு மனுஷில் வந்துக்கிட்டே இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும், சரியா?
என் பேர் பிரியதர்ஷினி. வாடிப்பட்டி கிராமத்தில் எங்கள் அம்மா கூட நான், எங்கள் பாட்டி தாத்தா எல்லோரும் இருக்கோம். எங்கள் அப்பா ஹெல்ப் இல்லை. என்னால் படிக்கிறதுக்கு அம்மானால் ஃபீஸ் கட்ட முடியல. அதனால் ஃபீஸ் கட்டாதனால எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணல. அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அம்மா வந்து எங்கள் ஊரில் ஒருத்தவங்க கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்பர் கொடுத்தாங்க. பிரகாஷ் அண்ணன் கிட்ட பேசினோம். அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய படிப்புக்கு ரொம்ப ஹெல்ப்பாக அண்ணா இருந்தாங்க. அவங்க வந்து அமௌண்ட் கொடுத்தாங்க. அதனால என்னோடய காலேஜ் ஃபீஸ் கட்ட முடிஞ்சுச்சு. எக்ஸாமுக்கும் கொஞ்சம் அலோவ் பண்ணாங்க.
அம்மாவும் ரொம்ப சிக்கலில் இருக்கு.
அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. அப்பா ஹெல்ப்பு சுத்தமாக இல்லை. அதனால விஜய் அண்ணாவுக்கும் நன்றி, பிரகாஷ் அண்ணாவுக்கும் நன்றி.
விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. என் பிள்ளைக்கு, இது என் பொண்ணுங்கண்ணா. என் பொண்ணுக்கு நான் ரொம்ப லோனுகளை வாங்கி அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி பிரட்டி முடிஞ்ச அளவுக்கு என்னால் 3 வருஷம் நான் முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சேன். என்னால் இந்த வருஷம் ஃபீஸ் கட்ட முடியல. நாங்கள் பெரியவளத்துலேருந்து பக்கத்தில் இருக்க டி வாடிப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே ஒரு தம்பிகிட்ட உதவி கேட்டிருந்தேன். தெரிஞ்சவங்க இருந்தால் விஜய் அண்ணாவுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணுவோம், பிள்ளைக்கு படிக்க வைக்கிறதுக்குன்னு கேட்டிருந்தேன். அந்த தம்பி பிரகாஷ் அண்ணா நம்பர் கொடுத்தாங்க. நான் பிரகாஷ் அண்ணனுக்கு ஃபோன் அடித்து சொன்னேன், பேசினேன். நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னாங்க. உடனே வந்து எனக்கு செஞ்சாங்க. பிரகாஷ் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. நாங்கள் 3 குழந்தைங்க எனக்கு, 2 பொண்ணு ஒரு பையன். ரெண்டாவது பையனும் காலேஜ் படிக்கிறான், மூணாவது பொண்ணு +2 படிக்குது. இது எங்கள் அப்பா, இது எங்கள் அம்மா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ உதவி யார்ட்டையும் கேட்டேன். எனக்கு யாரும் எந்த உதவியும் செய்யலை. எனக்கு விஜய் அண்ணா மூலியமா ஒரு உதவி கிடைச்சிச்சு. ரொம்ப நன்றிங்கண்ணா. அந்த மாதிரி உதவி என் பொண்ணை கண்டிப்பாக செய்யணும்ண்ணா.
அது போதும். அது போதும். நீ நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம எல்லாமே நம்ம வம்சமே நல்லா இருக்கும். சரியாப்பா? சரி, நான் கிளம்புங்களா? நான் வரேன். நல்லா படிக்கணும். போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
சரிங்க, ரொம்ப
சரி, வாங்க. சரிங்கம்மா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நீ நல்லா படிப்போம்.
எல்லா இடத்துலையும் கொடுத்துருந்தீங்களா? மனு கொடுத்துருந்தீங்களா?
நான் திரைப்பட விநியோகஸ்தர் சார்பாக தொடர்ந்து அட்டன் பண்ணுறோம். 35 ரூபாய் இதுலேருந்து அட்டன். எனக்கு டெய்லி தேட்டரில் இப்போ வேலைக்கு போனால் ஷோ ஓடினா தான் லேபர், ஷோ ஓடலன்னா லேபர் இல்லை. ஏதோ எங்கள் அண்ணன் எதான உதவி பண்ணினால அப்படியே குடும்பத்தை மெயின்டைன் பண்ணின்னு, என் பையன் இப்போ ட்ரைனிங் போயிட்டு இருக்கான், அவன் மெயின்டைன் பண்ணின்னு.
நீங்க என்ன மேற்கண்ட.
கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தலைமகனே.